வருகை தந்திருக்கிற வருகை தந்திருக்கிற பாசத்திற்குரிய எனது திருவண்ணாமலை மாவட்ட ஊடக நண்பர்களை கட்சியினுடைய இந்த பத்திரிகையாளர் சந்திப்பிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்றுக் கொள்கிறேன். இன்றைய தினம் S D P I கட்சியின் சார்பில் நமது திருவண்ணாமலை மாநகரில் கட்சியினுடைய வக்ஃபு உரிமை மீட்பு மாநாடு இன்றைய தினம் மாபெரும் அளவில் இன்றைக்கு நாங்கள் நடத்தவிருக்கிறோம். இந்த S D P I கட்சி நடத்துகிற இந்த வக்ஃபு சொத்துக்களை மீட்கிற வக்ஃபுனுடைய திருத்தச் சட்டம் இப்பொழுது புதிதாக ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த சட்டம் என்பது அது வக்ஃபு திருத்தச் சட்டம் அல்ல, மாறாக வக்ஃபு சொத்துக்களை திருடுகிற திருட்டுச் சட்டம் என்கிற இந்த சட்டத்தை கண்டித்து S D P I கட்சி நடத்துகிற இந்த மாபெரும் மாநாட்டிலே அனைத்து ஜனநாயக சக்திகளும் சிறுபான்மை மக்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்த ஊடக சந்திப்பின் வாயிலாக மக்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். அத்தோடு நேற்றைய தினம் ஒரு அமெரிக்காவிலே வாழுகிற இந்தியர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்படுகிற அந்த நிகழ்வை மிக மோசமாக இந்தியர்கள் கைவிலங்கிடப்பட்டு பஞ்சாப் அமிர்தசரஸ் விமான நிலையத்திற்கு கொண்டு வரப்படுகிற அந்த நிகழ்வு என்பது இந்தியர்களை கேவலப்படுத்துகிற, கொச்சைப்படுத்துகிற செயல். எனவே இப்படி இந்தியர்களை கேவலமாக பாவிக்கிற ஒன்றிய அமெரிக்க ட்ரம்பினுடைய அரசாங்கத்தை கண்டித்து நாடு முழுவதும் கண்டன குரல்கள் எழும்பியிருக்கிறது. S D P I கட்சியும் இதனை வன்மையாக கண்டிக்கிறது. இந்த நிலையில ஒன்றிய அரசினுடைய கையாலாகாத தனத்தையும் அதுபோல அமெரிக்க அரசினுடைய ட்ரம்ப் அரசினுடைய ஏகாதிபத்தியத்தையும் கண்டித்து ஒரு கார்ட்டூன் வெளியிட்டிருக்கிற, ஒரு படத்தை வெளியிட்டிருக்கிற ஆனந்த விகடனுடைய விகடன் இணையதளத்தை முடக்கியிருக்கிற இந்த நடவடிக்கை என்பது, ஒன்றிய அரசினுடைய நடவடிக்கை என்பது வன்மையான கண்டனத்திற்குரியது. ஊடக சுதந்திரத்தினுடைய குரல் வலையை நெரிக்கிற இந்த செயலை S D P I கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. உடனடியாக ஒன்றிய அரசு இந்த தடையை உடனடியாக நீக்கிற வேண்டும். ஊடக சுதந்திரத்தை காக்கிற வகையில் அனைத்து கட்சிகளும் இதற்காக குரல் எழுப்பிட வேண்டும். S D P I கட்சி இந்த நடவடிக்கைக்கு எதிராக நிற்பதோடு விகடன் குழுமத்தோடு நாங்கள் எப்பொழுதும் துணை நிற்போம் என்பதையும் இந்த தருணத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அத்தோடு தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத தமிழக அரசிற்கு நாங்கள் எந்த நிதியையும் வழங்க மாட்டோம் என்பதாக ஒன்றிய அரசு இப்பொழுது ஒன்றிய அரசினுடைய அமைச்சர் அறிவித்திருக்கிறார். இது வன்மையான கண்டனத்திற்குரியது. இந்த நாட்டினுடைய மதச்சார்பற்ற தன்மையை, இந்த நாட்டினுடைய அந்த ஃபெடரல் சிஸ்டத்தை தகர்க்கிற இந்த நடவடிக்கையாக நாங்கள் இந்த நடவடிக்கையை பார்க்கிறோம். எனவே ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய கல்வி நிதியை, அதுபோல ஜிஎஸ்டியில் இருந்து வழங்கப்பட வேண்டிய அந்த தொகையை உடனடியாக தந்திர வேண்டும். ஊதிய அதாவது மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாவிட்டால், தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நாங்கள் உங்களுக்கு நிதி தர மாட்டோம் என்று சொல்லுகிற அடாவடித்தனத்திற்கு முடிவு கட்டிட வேண்டும் என்பதை நாங்கள் தமிழக அரசிற்கு நாங்கள் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். தமிழர்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிற அரசாக தமிழக அரசு இருந்திட வேண்டும். ஒன்றிய அரசின் ஒன்றிய அரசும் இதுபோல ஜனநாயக விரோத நடவடிக்கைகளை கைவிட்டிட வேண்டும் என்று நாங்கள் ஒன்றிய அரசை கேட்டுக்கொள்கிறோம். அத்தோடு வக்ஃபு திருத்த மசோதா இப்பொழுது கடந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரில் ஜேபிசியினுடைய அறிக்கை அங்கே தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஜேபிசியினுடைய அறிக்கை என்பது ஏறத்தாழ ஐநூத்தி எண்பத்தி மூணு பரிந்துரைகளை எதிர்க்கட்சியினர் வழங்கியிருக்கிறார்கள், எதிர்க்கட்சியினுடைய உறுப்பினர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அவை எல்லாவற்றையும் நிராகரித்துவிட்டு ஆளுங்கட்சியினுடைய பதினாலு திருத்தங்களை கொண்டு இந்த சட்டத்தை நாடாளுமன்றத்திலே கொண்டு வரலாம் என்பதாக ஜேபிசி முன்மொழிந்திருப்பது என்பது எதிர்குரல்களை ஒடுக்குகிற செயல். வக்ஃபு திருத்த சட்ட மசோதா என்பது அது முஸ்லீம்களுடைய, சிறுபான்மை முஸ்லீம்களுடைய வக்ஃபு சொத்துக்களை திருடுகிற திருட்டு மசோதா. எனவே இந்த மசோதா இந்தியாவிற்கு அவசியமில்லை. இது தேன் கூட்டில் கை வைத்த கதையாக மாறிவிடும். எனவே ஒன்றிய அரசு முஸ்லீம்களுக்கு மட்டுமே சொந்தமான once Waqf is always Waqf என்பதை போல ஒரு முறை வக்ஃபு செய்துவிட்டால் அது எப்பொழுதும் வக்ஃபு சொத்தாகவே இருக்க வேண்டும். ஒன்றிய அரசுக்கு நாங்கள் சுட்டிக்காட்டுவது, தமிழ்நாட்டிலே சொல்லப்படுவதை போல சிவன் சொத்து குலம் நாஸ் குலநாசம் என்று சொல்வதை போல அது ஒரு மிகப்பெரிய ஆபத்திற்கு, அழிவுக்கு இட்டுவிடும். எனவே இந்தியா முழுவதும் இருக்கிற எட்டு லட்சம் ஏக்கர் முஸ்லிம்களுடைய வக்ஃபு சொத்துக்களை காப்பதற்கான நடவடிக்கைகளை மாநில அரசும் எடுத்திட வேண்டும், வக்ஃபு வாரியங்களை இல்லாமலாக்குகிற இந்த மோசமான இந்த சட்டத்தை ஒன்றிய அரசு வாபஸ் பெற்றிட வேண்டும். எஸ்டிபிஐ கட்சி அந்த சட்டத்தை ஒருபொழுதும் ஏற்காது. இந்த சட்டத்திற்கு எதிரான மாபெரும் போராட்டங்களை எஸ்டிபிஐ கட்சி தொடர்ந்து நடத்தும் என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதுபோல போக்குவரத்து தொழிலாளர்கள் பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி, குறிப்பாக தனியார் மயமாயம் போ போக்குவரத்து துறை என்பது தனியார் மயமாவதை தடுக்கிற வகையில், அதுபோல அங்கே காலி பணியிடங்களாக இருக்கிற அந்த பணியிடங்களை பணியிடங்களை நிரப்புவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அவர்கள் வேலை நிறுத்த போராட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். தமிழக அரசு அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தினாலுமே கூட இன்னும் அந்த பிரச்சனை என்பது தீரவில்லை. எனவே போக்குவரத்து தொழிலாளர்களுடைய கோரிக்கை என்பது நியாயமானது. அந்த கோரிக்கை உடனடியாக அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். எந்த காரணத்தை முன்னிட்டும் போக்குவரத்து தொழிலாளர்கள் அவர்கள் போராட்டம், அதாவது வேலை நிறுத்த போராட்டம் நடத்துவதை தடுக்கிற வகையில் தமிழக அரசு அவரிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களது கோரிக்கைகளை பூரணமாக நிறைவேற்றிட வேண்டும் என்று எஸ்டிபிஐ கட்சி கோரிக்கை விடுக்கிறது. அதுபோல வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான ஒரே ஒரு கல்லூரி மதுரையிலே செயல்படுகிறது, வக்ஃபு கல்லூரி. அந்த வக்ஃபு வாரிய கல்லூரியில இதுவரை அந்த வக்ஃபு வாரிய கல்லூரிக்கான நிரந்தரமான நிர்வாகிகளை இதுவரை நியமிக்கவில்லை. இதன் காரணமாக அந்த வக்ஃபு கல்லூரி முறையாக செயல்பட இயலாத நிலை இருக்கிறது. ஏறத்தாழ இருபத்தாறு பேராசிரியர் காலி பணியிடங்கள் அங்கே நிரப்பப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதுவெல்லாம் இப்பொழுது பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற சூழலிலே வக்ஃபு வாரியத்திற்கென செயல்படுகிற ஒரே கல்லூரி முழுவதுமாக சிறுபான்மை மக்களுக்காக கல்விக்காக பயன்படுகிற வகையில் அதற்கான ஏற்பாட்டினை தமிழக அரசு உடனடியாக செய்திட வேண்டும். அங்கே ஒரு உறுதியான நிர்வாகிகளை அங்கே நியமித்திட வேண்டும். இருபத்தி ஆறு பேராசிரியர் பணியிடங்களை உடனடியாக அங்கே நியமிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, விழுப்புரம் மாவட்டத்திலையும் திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் லட்சக்கணக்கான ஏக்கர் வக்ஃபு சொத்துக்கள் இப்பொழுது தனியார்களால் அதுபோல அரசினால் பல இடங்களில் அது ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட சொத்துக்களை எல்லாம் மீட்பதற்காக வேண்டி எஸ்டிபிஐ கட்சி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், விழுப்புரம் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், வாலாஜா மஸ்ஜித் என்கிற அந்த மஸ்ஜிதிற்கு சொந்தமான பதினஞ்சு ஏக்கர் காலி நிலத்தை இங்கே இருக்கிற முன்னாள் அமைச்சர் ஒருவர் மாவட்டத்துடைய செயலாளராக மீண்டும் பொறுப்பேற்றிருக்கிற மரியாதைக்குரிய செஞ்சி மஸ்தான் அவர்கள் இப்பொழுது அதனை ஆக்கிரமிக்கிறார் என்கிற குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. அதுபோல விழுப்புரம் டவுன்ல இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆபேஷா தர்கா அதனுடைய வக்ஃபு சொத்துக்களை எல்லாம் மீட்டெடுப்பதற்காக வாரியம் முன்வரவில்லை. அதுபோல திண்டிவனம் நகரத்தில் சந்தூக் இனாம் வக்ஃபுக்கு சொந்தமான ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள வக்ஃபு சொத்துக்கள் இதுவரை மீட்கப்படவில்லை. செஞ்சி மாவட்ட செஞ்சியில சிட்டாம்பட்டி சையது முஸ்தபா ஷா வக்ஃபுக்கு சொந்தமான ஏறத்தாழ ஆறரை ஏக்கர் நிலத்தை அங்கே அது வந்து அரசு கல்லூரிக்காக இப்பொழுது முறையற்ற முறையில் நீதிமன்றத்துடைய உத்தரவு இப்பொழுது வக்ஃபு சொத்து என்று வந்திருக்கிற நிலையிலும் கூட அது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல திருவண்ணாமலை மாவட்டத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நம்ம வேலக்கந்தல் சீல சீலப்பந்தல் வேலக்கந்தல் சீலப்பந்தல் என்கிற இரண்டு கிராமங்களுக்கு உட்பட்ட வக்ஃபு சொத்துக்கள் ஏறத்தாழ ஐம்பத்தி ஆறு ஏக்கர் அது ரயில்வேவிற்காக வேண்டி, ரயில்வே தண்டவாள பணிகளுக்காக வேண்டி கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு வரை அதனை அந்த தர்கா நிர்வாகத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் அது வக்ஃபு இடம் என்பதாக சொல்லி நீதிமன்றத்திலே போய் அதற்கான தீர்ப்புகளை வக்ஃபுக்கு சாதகமாக பெற்றிருக்கிறார்கள். இன்று வரை திருவண்ணாமலை மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் அந்த இடத்தை மீட்டு அந்த வக்ஃபு நிர்வாகத்திற்கு நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் ஒப்படைக்கிற அந்த நடவடிக்கை இதுவரை எடுக்கப்படவில்லை. இப்படி பல்வேறு சொத்துக்கள் தமிழகம் முழுவதும் ஏறத்தாழ ஒரு லட்சத்திற்கும் அதிகமான சொத்துக்கள் ஆக்கிரமிப்பில் இருக்கிற இருக்கிறது என்ற நிலையில் இவை அனைத்தையும் மீட்கிற முயற்சியில தமிழக அரசு வக்ஃபு வாரியத்திற்கு ஆதரவாக போர்க்கால அடிப்படையில் அந்த இடத்தை மீட்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்திட வேண்டும் என்று சொல்லி நான் தமிழக அரசையும் வக்ஃபு வாரியத்தையும் கேட்டுக்கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன்.
மயிலாடுதுறை அருகே வந்து ஒரு கிராமத்தில் சாராய விற்பனையை தடுக்க முயன்ற ஒரு கல்லூரி மாணவர் உட்பட இரு இளைஞர்கள் குத்தி கொலை செய்யப்பட்டிருக்காங்க.
இரண்டு பேர்.
இந்த கொலை சம்பவம் சாராயத்தால் நடந்தப்படுதுன்னு சொல்றாங்க. அதை பற்றி கூட கருத்து.
அதான், அதாவது இது மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்கும் பொழுதெல்லாம் அதை வந்து மக்கள் பிரதிநிதிகள், அதுபோல் எஸ்டிபி கட்சி போன்ற கட்சியினர் அதை வந்து வெளியில கொண்டு வரும் பொழுதெல்லாம் காவல்துறை இல்லை அது தனிப்பட்ட முறையில் நடந்தது, எது செய்தாலும் அது தனிப்பட்ட முறை, வேங்கை வயலா அது தனிப்பட்ட முறையில் நடந்தது, அதுபோல எங்காவது தீண்டாமை கொடுமைகள் நடந்ததா அது தனிப்பட்ட முறையில் நடந்தது, இது போன்ற சாராய கள்ளச்சாராயம், அதுபோல கஞ்சாவிற்கு பலியாவது, அதே போல கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், எதை சொன்னாலும் காவல்துறையும் தமிழக அரசும் இல்லை இல்லை அது தனிப்பட்ட விரோதம் என்று சொல்லி அதை எப்படியாவது இல்லாமல் ஆக்குகிற நடவடிக்கைகள் தான் நடக்கிறது. இது வன்மையான கண்டனத்திற்குரியது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு என்பது கிலோ என்ன விலை என்று கேட்கிற நிலையில்தான் இன்றைக்கு இருக்கிறது. நான் கேட்கிறேன், தமிழ் என்னை வந்து அப்பா என்று அழைக்கும் பொழுது நான் அப்படி பூரிப்படைகிறேன் என்பதாக தமிழக முதல்வர் சொல்றார். சரியான விஷயம், ஒன்றும் தவறில்லை. ஆனால் அந்த அப்பா அப்பாவாக தன்னை உருவப்படுத்திக் கொள்ளுகிற தமிழகத்துடைய முதல்வர் தமிழ்நாட்டு மக்கள், அவருடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து கஞ்சாவினால், கள்ளச்சாராயத்தினால், அதுபோல தீண்டாமை வன்கொடுமைகளால், பாலியல் பரா பலாத்காரத்தால் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் என்னை அப்பா என்ற உடனே புலகாங்கிதம் அடைவேன் என்று சொல்லுவது ஒரு முகை ஒரு நகை முரணாக இருக்கிறது. எனவே இது வன்மையான கண்டனத்துக்கு நாங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், போராட்டத்தை நடத்திக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் எல்லா போராட்டத்தையும் திசை திருப்புகிற நடவடிக்கை தான் இந்த ஆட்சியிலிருந்து இருக்கே ஒழிய உண்மையிலேயே அதற்கு சரியான தீர்வு தர வேண்டும் என்கிற எண்ணம் சட்டம் ஒழுங்கை கையில் வைத்திருக்கிற தமிழகத்துடைய முதல்வருக்கு இருக்கிறதா இல்லையா என்று தெரியல. எந்த கேள்வியை கேட்டாலும் அவரிடத்துல இருப்பது பாஜக எதிர்ப்பு. பாஜக எதை சொன்னாலும் எப்படி திமுகவை திட்டுகிறதோ சொல்லுகிறதோ என்பதை போல தமிழ்நாட்டு விஷயங்களை எதையாவது கேள்விகளை கேட்டால் கூட திசை திருப்புற நடவடிக்கை தான். அவர் கூட உங்களில் ஒருவன் என்கின்ற நிகழ்ச்சியில தமிழகத்துடைய முதல்வர் பேசியிருக்கிறார். ஒரு கேள்வி அவரிடத்திலே, தமிழக முதல்வரிடத்திலே கேட்கப்படுகிறது. இந்தியா கூட்டணி டெல்லியிலே தோல்வி அடைந்திருப்பதை பற்றி எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்தியா கூட்டணி வலுவிழந்திருக்கிறது என்று சொல்லுகிறாரே என்று கேட்டால் இவர் பாஜகவினுடைய டப்பிங் குரலாக பேசுகிறார் என்று சொல்லுகிறார். இந்த கேள்விக்கு அந்த பதில் இல்லை. இல்லை, கேட்கிற கேள்விக்கு என்ன பதிலோ அந்த பதிலை விட்டுட்டு இன்னொரு பதிலை சொல்லுகிற அளவுக்கு வலிந்து பாஜக தமிழ்நாட்டில் ஒண்ணுமே இல்லை. அவர்களால் தேர்தல் வெற்றி பெற முடியாது என்பது நிரூபிக்கப்பட்டாச்சு. யாருடைய தோளிலாவது ஏறுகிற கட்சியாக பாஜக இருக்கிறதுன்னு தெரிஞ்ச பின்னாலையும் வலிஞ்சு வலிஞ்சு பாஜக இழுத்து இழுத்து அவர்கள் எங்களுக்கு மட்டும்தான் பாஜக எதிர்ப்பு சொந்தம் என்று சொல்லுகிற பாஜக எதிர்ப்பு என்கின்ற ஒன்றை விட்டுவிட்டால் இந்த தமிழக அரசுக்கு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. எங்கு போனாலும் ஏமாற்றம், தவறான புள்ளி விவரங்கள், எங்கும் க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. ஆனால் அதெல்லாம் பற்றி பேசுறதுக்கே தமிழக முதல்வர் தயாராக இல்லை. பாஜக எதிர்ப்பு என்கிற பூச்சாண்டியை மட்டும் காட்டியே தேர்தலில் எதிர்கொண்டு விடலாம் என்று நினைக்கிறார். எனக்கு தெரியல, பல மாவட்ட செயலர்களை புதுசாக போட்டிருக்கிறாங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் கூட அண்ணன் செஞ்சி மஸ்தானை வந்து மீண்டும் மாவட்ட செயலராக போட்டிருக்காங்க. எதற்காக எடுத்தீங்க? என்ன குற்றச்சாட்டின் அடிப்படையில் எடுத்தீங்க? என்ன குற்றச்சாட்டின் அடிப்படையில் மீண்டும் வந்து அந்த குற்றச்சாட்டு நிரூபணமாய் சரியா போச்சுதா? நீதிமன்றம் சரின்னு சொல்லிச்சுதா? எதுவுமே தெரியல. மீண்டும் அவரை மாவட்ட செயலராக போட்டிருக்கிறாங்க. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே, இதுக்கு வந்து எதுவும் பண்ணணுங்கிற அவசியமே இல்லையே. அப்ப இப்படியெல்லாம் சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள், நாங்கள் வந்து இது வந்து ஒரு களையெடுப்பு நடவடிக்கை இல்லை, என்ன நடக்குன்னே தெரியல, என்ன இது ஒரு என்ன மாதிரியாக தமிழக மக்களை நினைக்கிறார்கள் என்பது புரியல. சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டை மாதிரி வேற எங்கும் மோசமாக சீர்குலைஞ்சு போகலை. விழுப்புரம் எம்பியினுடைய எம்பியாக இருக்கிற அண்ணன் ரவிக்குமார் கூட சொல்லியிருக்கிறாரு, சாதி ரீதியிலான தாக்குதல்கள் உத்தரப்பிரதேசத்தை விட தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குங்கிறாங்க. ஆனால் இங்கே எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை என்று எதுவுமே இல்லை என்று ஊடகத்தில் சொல்லி டிஎம்கே ஐடிவி இங்கே களத்தில் இறக்கி விட்டால் எல்லாம் சரியாக போய்விடும் என்று நினைக்கிற இந்த நினைப்பு என்பது தவறானது. தயவு செய்து தேர்தல் வரப்போகுது, வாக்களித்தபடி மக்களுக்காக செய்வதற்கு ஏதாவது உண்டா என்பதை நீங்கள் பாருங்கள். அதை விட்டுட்டு மக்களை ஏமாத்துகிற நடவடிக்கை என்பது தவறானது. இதற்கு சரியான பதிலடியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக வழங்கும்.
திருப்பரங்குன்ற விவகாரத்தை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
அங்கே ஏற்கனவே நாங்கள் சொல்லிட்டோம். அதில் வந்து காரணமே வந்து அதாவது இது முழுக்க எஸ் உண்மை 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 உண்மை
ஏன்னா இத்தனை வருஷமா இல்லாதது புதுசா இப்போ வந்து பண்றாங்க. இதுல இதுல பின்னோக்கம் இருக்குதா?
இல்லை, இதில் இதில் பிரச்சனையே வந்து அரசு தான். ஏன்னா ரெண்டு டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சாம் தேதி கிறிஸ்துமஸ் அன்னைக்கு காலையில் அதிகாலையில் மூன்றரை மணிக்கு ராஜபாளையத்தை சேர்ந்த அபு தாகிர் என்பவர் ஆட்டோடையும் கொஞ்சம் அமைதியாக இருக்கு, ஆட்டோடையும் அதுபோல கோழிகளோடையும் நேர்த்திக்கடன் செய்வதற்காக அங்கே வருகிறார். காவல்துறையினர் அவரை தடுத்து நீங்கள் மேலே போகக்கூடாது, தடை போட்டாச்சுன்னு சொல்கிறாங்க. அதிலிருந்து தான் இந்த பிரச்சனை மீண்டும் விஸ்வரூபம் எடுக்குது. அது வரைக்கும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லை. நான் கேட்கிறேன், அந்த காவல்துறை அதிகாரி அங்கே இருக்கிற மதுரை வீரன் என்று சொல்லுகிற காவல்துறை ஆய்வாளர் தான் தடுக்கிறார். மதுரை வீரனுக்கு உத்தரவிட்டது யார்? ஒன்று, இது தடுக்கப்பட்டது, அங்கே தடை செய்யப்பட்டது, அங்கே அறுத்து பலியிடுவது தடை செய்யப்பட்டது என்று சொன்னால் அதை வந்து காவல்துறை அதிகாரிகள் உத்தரவிட்டிருக்கணும். அதற்கு காரணம் எதிர்க்க தரப்பு வந்து புகார் அளிச்சிருக்கணும். ஏதாவது ஒரு புகார் இருக்குல்ல, எந்த புகாரும் இல்லாம காவல்துறை திடீர்னு ஏன் என்று தடுக்கிறது? பாஜக அரசிற்கு, பாஜகவினுடைய அரசியலுக்கு தமிழக அரசு துணை போகிறதோ என்கிற கேள்விக்கு அங்கே வந்து இடம் இருக்கிறது. ஒன்று. இரண்டாவது, அங்கே மாவட்ட அதாவது மாவட்டத்துடைய காவல் ஆணையாளர் இருக்கிறார்ல, காவல் ஆணையாளர் இதை சரிவர கையா கையாளவில்லை. அதான் காரணம். அண்ணன் தம்பியா மாமா மச்சான இன்னைக்கு வரைக்கும் மதுரையில் இருக்க மக்கள் இருந்துகிட்டு தான், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. காலங்காலமாக பின்பற்றப்படுகிற ஒரு நடவடிக்கை திடீரென்று ஏன் தடை தடை செய்யப்படுகிறது என்று சொல்ல தெரியல. எனவே இது வந்து இந்துத்துவ அமைப்புகள், ஹெச் ராஜா போன்றவர்கள் எல்லாம் அரசியல் செய்வதற்கான வாய்ப்பை அரசும் அரசு அதிகாரிகளும் ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். அங்க இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரே சொல்லிட்டாங்க, உள்ளூர்ல இருக்கிறவங்களால எந்த பிரச்சனையும் இல்லை, வெளியூர்ல இருந்து வர்றவங்க தான் பிரச்சனைங்கிறாங்க. அப்ப வெளியூர்ல இருந்து வருகிற ஹெச் ராஜாவால பிரச்சனை, வெளியூர்ல இருந்து வந்த ஆர்டிஓ கண்ணனால பிரச்சனை, வெளியூர்ல இருந்து வந்த மதுரை வீரன்கிற காவல் ஆய்வாளரால் பிரச்சனை, வெளியூர்ல இருந்து வந்த A C Shanmugam, S I C A C Shanmugam என்பவரால் பிரச்சனை என்று அவர்களே சொல்லுகிறார். எனவே திருப்பரங்குன்றம் என்பது நிர்வாகத்தினுடைய தோல்வி. அங்கே மக்களுக்கு இடையில எந்த மத விரோதம் இல்லை. என்ன இன்னும் சொல்ல போனா டங்ஸ்டன் டங்ஸ்டனுக்கு எதிராக மதுரை மக்கள் வீரமான போராட்டத்தை நடத்தி அதை எவ்வாறு ரத்து செய்ய வைத்தார்களோ அதுபோல எங்களுக்கிடையே மதவெறி இல்லை என்பதை மதுரை மக்கள் மீண்டும் அண்ணன் தம்பிகளாக மாமன் மச்சான்களாக நிரூபித்திருக்கிறார்கள். தமிழக அரசு அங்கே தன்னுடைய நிர்வாக திறனை இழந்திருக்கிறது, உளவுத்துறை தோல்வி அடைந்திருக்கிறது. அதுதான் திருப்பரங்குன்றத்துக்கு பிரச்சனை. இவங்க தலையிடலைன்னா அந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்பொழுதும் பிரச்சனை இல்லை. ஹெச் ராஜாவை பிடிச்சு உள்ள போட்டாச்சுன்னா அவர் பேசின பேச்சுக்கு வழக்கு மட்டும் தான் போடுவாங்களா? தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு தலைவர் அல்ல, ஒரு மனிதன் இவ்வளவு வழக்குகளோட ஐம்பது நூறு வழக்குக்கு மேல இதுவரைக்கும் வாங்கின ஒருவர் இதுவரை சுற்றி கொண்டிருக்கிறார். சிறைக்கு ஒரு நாள் கூட போகல.
அவருடைய வீட்டு திருமணத்துக்கு போறாரு தமிழ்நாட்டுடைய முதல்வர். இப்படி இருந்தால் எப்படி தமிழ்நாடு வந்து விளங்கும்? சட்டம் ஒழுங்கு எப்படி காக்கப்படும்? சட்டம் ஒழுங்கை காக்கிற ஒரு அரசு என்று சொன்னால் அவர் அன்னைக்கு மத ஒற்றுமைக்கு எதிராக பேசி அன்றைக்கு மாலை வழக்கு போட்ட உடனே அவரை சிறையில் அடைச்சிருக்கணுமா வேண்டாமா? இது எதையுமே செய்யாமல் இன்றைக்கு இவர்கள் நாங்கள் வந்து பாசிச ஜன சக்திகளுக்கு துணை போய்விடக்கூடாது என்று கூட்டறிக்கை விடுறாங்க. கூட்டறிக்கை விடுறதுக்கு அவங்கள தேர்ந்தெடுத்தோம். உங்களை வந்து தேர்ந்தெடுத்த அரசின் கையில் அதிகாரத்தை கொடுத்தா திமுகவின் சார்பில் கூட்டறிக்கை விடுகிறார் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தங்க தமிழ்ச்செல்வன் என்கின்ற எம்பி அந்த கூட்டறிக்கைக்கு எதிராகவே முஸ்லீம்கள் தான் பிரச்சனைக்கு காரணம்னு அவர் வந்து பிரச்சனைக்கு தூபம் போடுகிறார். என்ன செய்ய போகுது திமுக? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பயங்கரமான குழப்பத்தில் இருக்கிறாங்க. என்ன செய்யறதுனே தெரியல. கையில் கிடைத்த நிர்வாகத்தை மிக மோசமான முறையில பயன்படுத்துகிற அரசாக இந்த அரசு இருக்கிறது. அவ்வளவு.
தமிழக முதல்வர்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் உள்ள இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெறும்னு சொல்லிட்டு திமுக அமைச்சர் சேகர் பாபு சொல்லியிருக்கார்.
அதான் அவர் கனவு காண்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கிறது. மக்களோட போய் பேசினாலே தெரியும். இல்லை என்றால் இப்படி சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. இல்லை திரும்ப திரும்ப நாங்கள் ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம்னு சொல்றது மோடி சொல்ற மாதிரி தான் இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து அதாவது நாலு சதவீதம் நாலு சதவீத வாக்கு வந்து இன்னைக்கு திமுக இந்தியா கூட்டணிக்கு கூடி இருக்கிறதுன்னு சொல்லி ஒரு புள்ளி விவரத்தை சி ஓட்டர்ஸ் நடந்து நடத்தியதுன்னு சொல்றாங்க. அதே சி ஓட்டர்ஸ் இந்தியாவில் பாஜக இப்போ தேர்தலில் நின்னா முன்னூத்தி எண்பத்தஞ்சு இடத்துல ஜெயிக்கும்னு சொல்லியிருக்க. அப்ப இதை நம்பினா அதே நம்பணும் இல்லை. ரெண்டும் ஒரே கம்பெனி வெளியிட்டது தான். அது பாஜகவுக்கு வெளியிட்டது, இது திமுக வெளியிட்டது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கனவு காண்பதற்கு யாருக்கு வேண்டுமானாலும் உரிமை இருக்கிறது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில மாற்றம் வரப்போவது என்பது உறுதி.
சார், எதற்கெடுக்காத தமிழக முதல்வர் வந்து மத்திய அரசு வந்து நிதி கொடுக்கல நிதி கொடுக்கலன்றாரு. இது உங்களோட கருத்து என்ன?
நான் அதை தான் சொல்ல வந்தோம். இதுக்கு அவங்களை அங்கிருந்து அனுப்பி வச்சோம். அதாவது இன்னைக்கு செந்தில் பாலாஜி ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. வந்து எடப்பாடி அவர்கள் கண்டிச்சாரா, நிதி தரமாட்டேன்னு சொன்னாங்களே, யார் கண்டித்தார்கள்? அவர் கண்டித்தாரா இவர் கண்டித்தாரான்னு கேட்கறதுக்கு உங்களை நாங்கள் அனுப்பல. நாற்பது எம்பிக்களை தமிழ்நாட்டில இருந்து போயிருக்கிறீங்க. நீங்க வந்து நூத்தி ஐம்பதுக்குமான எம்எல்ஏக்கள் நீங்க இருக்கிறீங்க. தமிழ்நாட்டுடைய முதல்வர் என்கிற அதிகாரம் உங்க கையில இருக்குது. நிதி தரல நிதி தரல என்று சொல்வதற்கு உங்களை அனுப்பல. நீங்க எப்படியாவது நிதியை வாங்கி தர வேண்டும், தமிழ்நாடு அரசை இயங்க வைக்க வேண்டும், அது உங்களுடைய பொறுப்பு. தன்னுடைய இயலாமையை மறைப்பதற்கு எதிர்க்கட்சிகளை குற்றம் சாட்டுகிற ஒரு மனப்பான்மையில தான் தமிழ்நாடு அரசு இருக்கு. இது வன்மையான கண்டனத்துக்குரியது மட்டுமில்லை, நாங்கள் நிர்வாகத்திற்கு நாங்கள் தகுதியானவர்கள் அல்ல என்பதை மறைமுகமாக சொல்லுகிறார்கள் என்றுதான் அர்த்தம்.
தமிழக மக்களா
தமிழக அரசு பள்ளி தமிழக அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் மும்மொழி கல்வியை பயின்று ஆற்றல் பெறுவது சரியா தவறா?
கொள்கை இல்லை. அதாவது எந்த மூணு மொழி இல்லைங்க, முப்பது மொழினாலும் படிக்கணுங்க. அது மாற்றுக்கிறது. நீ மொழியை ஏற்றுக்கொள் என்று சொன்னால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. மொழி திணிப்பை தான் கண்டிக்கிறோம். அவன் மூணு மொழி படிக்கணுமா முப்பது மொழி படிக்கணுமாங்கிறது அவனுடைய உரிமை. ஆனால் இதை செய்தால்தான் நாங்கள் உங்களுக்கு நிதி தருவோம்னு சொல்றதுக்கு அது என்ன உங்க அப்பா வீட்டு காசாது? நீ சொல்வதற்கு நீ யார்? எங்க நாங்க இந்தியாவில் அதிகமான ஜிஎஸ்டியில வந்து அதிகமான டாக்ஸ் கட்டுறது தமிழ்நாடு. அந்த தமிழ்நாடு அந்த பங்களிப்பை கேட்டால் கொடுக்கணும். அதை விட்டுட்டு நீ இதை செய்தால்தான் தருவேன் என்று சொன்னால் இது ஃபெடரலுக்கு எதிரானதல்ல.
இது வந்து இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிரானதல்ல, ஒரு மாநில அரசுடைய உரிமையை பாதிக்கிற விஷயம் இல்லை. எனவே நான் எதை உண்ண வேண்டும், நான் எதை பேச வேண்டும், நான் எதை படிக்க வேண்டும் என்பதை நீ தீர்மானிக்க கூடாது. அதை நாங்க தீர்மானிப்போம். எங்களுக்குன்னு அதுக்கான சில திட்டங்கள் இருக்கு. அப்ப மாநில கல்விக் கொள்கையை உடனே கொண்டு வாங்கன்னு சொல்றோம். தமிழ்நாடு அரசு கொண்டு வரவே மாட்டேங்கிறாங்க. ஒரு புறம் வந்து பிள்ளையை ஆட்டி விடுவது, பிள்ளையை கிள்ளுவது, இன்னொரு பக்கம் தொட்டில் ஆட்டுற மாதிரி வந்து சிறு பள்ளிகளுக்கு இவங்களே வந்து எல்லா வழியையும் திறந்து விடுறது, அதுக்கப்புறம் வந்து ஒன்றிய அரசுக்கு எதிராக சொல்றது. அப்ப இவங்களுக்கே யாரை எதுக்குறோம் என்ன என்று தெரியாத நிலையை ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி குழம்பிய குட்டையில் மீன் பிடிக்க பார்க்கிறார்களோ என்கிற எண்ணம் தான் தோன்றுகிறது. அல்ல, அதை நாங்க பார்த்துக்கிறோம், நீங்க அதெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டிய தேவை. சார் அதை கிட்ட
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தமிழகத்தில் முழுமையாக செயல்படவில்லைங்கிறது உங்க குற்றச்சாட்டா எடுத்துக்கலாம்.
நூறு சதவீதம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மக்களுக்காக பணி செய்யல. அதான் முக்கியமான விஷயம். எத்தனை குற்றச்சாட்டுகள் வருது, அமைச்சர்கள் மேல குற்றச்சாட்டு வருதா இல்லையா? என்ன நடவடிக்கை இவர்கள் எடுத்தார்கள்? பேர் சொல்ல விரும்பல. எவ்வளவு பேர் இது மாதிரி வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவை இருக்கு. அதையெல்லாம் விட்டுக்கிட்டு வெறுமனே ஒரு சோசியல் மீடியால வந்து ஒரு அமைப்பு நடத்தினா போதும் மக்கள் எல்லாம் ஏமாந்து விடுவார்கள் நினைச்சா மக்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. மக்கள் பிரதிநிதிகள் தங்களுடைய பணிகளை மக்களுக்காக வேண்டி செய்வதில் நூறு சதவீதம் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். அதான் உண்மை. Thank you, ரொம்ப சந்தோஷம்.